அன்பர்களுக்கு வணக்கம். அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சிலை வாங்குவதற்கும் வழிபடுவதற்கும் ஏற்ற நல்ல நேரம் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டில் களிமண்ணால் செய்யப்பட்ட புதிய விநாயகர் சிலையை வீட்டிற்கு வாங்குவது துவங்கி மீண்டும் அந்த சிலையை எடுத்து சென்று கரைப்பது வரை அனைத்துமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபடுவதற்கு மட்டுமின்றி விநாயகர் சிலை வாங்குவதற்கும் நல்ல நேரத்தில் தாங்க வாங்கணும். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாட்டிலையும் நமக்கு உடனடியாக வந்து அருள் செய்யக்கூடிய கடவுள் விநாயகர் பெருமான், முழுமுதற் கடவுள். அவரை வழிபடுவதற்கு ஏற்ற திதியான சதுர்த்தி திதி ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் சதுர்த்தி திதி வருங்க. அன்று நம்ம விநாயகரை வழிபட்டாலும் அனைவராலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது தான் மகா சதுர்த்தி, அதான் விநாயகர் சதுர்த்தி. ஆவணி மாதம் வளர்பிறையில் வரும் சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தின்னு சொல்கிறோம். அந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி வருது. இன்று ஆகஸ்ட் 26ஆம் தேதி பகல் 2:22 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 27 நாளை மாலை 3:52 வரை சதுர்த்தி திதி இருக்குங்க. வளர்பிறை சதுர்த்தியான நாளை காலை சூரிய உதய நேரத்தில் சதுர்த்தி திதி இருக்க வேண்டும் என்பதால் ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுகின்றோம். விநாயகர் சதுர்த்தி அன்று புதிதாக மணலால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வாங்கி வந்து வைத்து வழிபடுவது வழக்கம். இன்று ஆகஸ்ட் 26ஆம் தேதி விநாயகர் சிலையை வாங்குவது சிறப்பான பலனை தரும். ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி விநாயகர் சிலையை வாங்குபவர்கள் மாலை 4:50 முதல் 5:50 வரை அல்லது மாலை 6:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலான நேரத்தில் விநாயகர் சிலையை நம்ம வாங்கி வந்து வீட்டில் வச்சிடலாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். இந்த நேரத்தில் நம்ம விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்தோம்னா நமக்கு மிகவும் சிறப்பான பலன் நமக்கு தரும். இன்றைக்கே நம்ம ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி அன்று விநாயகர் சிலையை வாங்கிட்டோம்னா ஆகஸ்ட் 27 நாளை காலை 6 மணி முதல் 7:20 வரையிலான நேரத்தில் நம்ம வழிபட்டுடலாம். ஒருவேளை இன்றைக்கி விநாயகர் சிலை வாங்க முடியாதவங்க நாளை, அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்றே விநாயகர் சிலையை வாங்க போகிறோம்னு நினைக்கிறவங்க காலையில் 9:10 மணி முதல் 10:20 வரையிலான நேரத்தில் விநாயகர் சிலையை வாங்கி வந்து வைத்து விட்டு அந்த நேரத்துக்குள்ளே வழிபட்டுடலாம். விநாயகருக்கு கொழுக்கட்டை, சுண்டல், சாதம், சாம்பார், பாயசம், வடை இலை போட்டு படையலிட்டு வழக்கம் உள்ளவங்க நாளை பகல் 1:30 மணி முதல் 2 மணி வரையிலான நேரத்தில் படையலை போட்டு வழிபட்டுடலாங்க. விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை மாலையிலேயே செய்யும் வழக்கம் உள்ளவங்க நாளை மாலை 6:10 மணிக்கு மேலே வழிபடலாங்க. விநாயகருக்கு ரொம்ப எளிமையாகவும் நம்மளால் என்ன முடியுமோ அதை கொண்டே விநாயகருக்கு நம்ம கொடுத்து வழிபடலாம். பொதுவாக விநாயகர் சிலை 3 அல்லது 5 நாட்கள் வரை வைத்து வழிபடுவது வழக்கம்.
ஆகஸ்ட் 26ஆம் தேதி விநாயகர் சிலை வாங்கியிருந்தால் மூன்றாம் நாளான ஆகஸ்ட் 28ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று விநாயகரை எடுத்து சென்று கரைக்கலாம். ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சிலையை வாங்கியிருந்தால் மூன்றாவது நாளான ஆகஸ்ட் 29ஆம் தேதி கரைக்க முடியாது. அன்று வெள்ளிக்கிழமைன்றதுனால விநாயகரை எடுத்து சென்று கரைக்கக்கூடாது. அதனால் ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எடுத்து சென்று கரைக்கலாங்க. விநாயகர் சிலையை கரைக்க எடுத்து செல்லும்போது ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து விநாயகர் சிலையை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வீட்டில் எத்தனை நாள் விநாயகர் சிலையை வச்சுருந்தாலும் தினமும் விநாயகருக்கு வெற்றிலை பாக்கு, ஒரு வாழைப்பழம், முடிந்தால் ஏதாவது ஒரு சுண்டல் அல்லது இனிப்பு நெய்வேத்தியம் படைத்து வழிபடுதல் வேண்டும். வீட்டின் அருகில் பொது இடத்தில் விநாயகர் சிலை அமைத்துள்ளார்கள் என்றால் அந்த சிலைக்கு நம்முடைய வீட்டில் இருக்கும் சிலையை கொண்டு போய் கரைப்பதற்கு வைத்து விடலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், விநாயகர் சிலையை 3 அல்லது 5 நாட்கள் வைத்து வழிபடுதல் வேண்டும். 26ஆம் தேதி, அதாவது இன்றைக்கி நீங்கள் சிலை வாங்கிட்டு இருந்தால் மூணாவது நாளான ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி அது வியாழக்கிழமை அன்னைக்கு விநாயகரை எடுத்து சென்று கரைக்கலாம். ஆனால் நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் விநாயகர் சிலையை வாங்கியிருந்தால் மூணாவது நாளான 29ஆம் தேதி கரைக்க முடியாது, கரைக்கக்கூடாதுங்க. ஏன்னா அன்றைக்கி வெள்ளிக்கிழமை, விநாயகரை எடுத்து சென்று கரைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எடுத்து சென்று கரைக்கலாம். விநாயகர் சிலையை கரைக்க எடுத்து செல்லும்போது ராகு காலமும் யமகண்டமும் இல்லாத நேரமாக பார்த்து வீட்டிலேருந்து எடுத்து செல்லணுங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இலை போட்டு படையலிட்டு வழிபடுறவங்க வழக்கம் உள்ளவங்க நாளை பகல் 1:30 மணிக்கு மேலே 2 மணிக்குள்ளே படையல் போட்டு சாமியை கும்பிட்டுருணுங்க. மாலையில் வழிபடும் வழக்கம் உள்ளவங்க 6 மணி 10 நிமிடத்துக்கு மேலே நம்ம விநாயகரை வழிபடலாங்க. நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வர முடியுமோ அத்தனை பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப எளிமையாக நம்ம மனசில் சுவாமி பக்தியோட ரொம்ப எளிமையாக நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு படைத்து வழிபடக்கூடிய கடவுள் நம்ம பிள்ளையார் தாங்க. பிள்ளையார் அப்போ நம்ம மனசில் வச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் அதில் ஜெயம், வெற்றி, சுபம், லாபம் தாங்க. அதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும், தொழில் வியாபாரம் முன்னேறணும், எதுனாலும் பிள்ளையாருக்கு ஒரு சதுர் தேங்காய் நம்ம உடச்சிட்டு போய் செஞ்சோன்னா அதில் நிச்சயம் வெற்றி தாங்க. எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் பிள்ளையார்கிட்ட போய் என் கூட இருந்து இதை நீங்கள் எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுங்கன்னு வேண்டிட்டு போங்க. நிச்சயம் பிள்ளையார் கூடவே இருந்து இந்த விஷயத்தை முடிச்சு கொடுப்பாரு. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்குங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.